ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ப்ளவுஸ் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் வச்சு உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ஒரு மீட்டர் அளவில் நிறைய கலெக்ஷன், புது கலெக்ஷன் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெடிமேட் ப்ளவுஸு, ரன்னிங் மெட்டீரியல் எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் வச்ச ப்ளவுஸ் வந்து மெட்டீரியல் ஒரு மீட்டர் அளவில் வச்சுருக்காங்க. இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் நல்லா நெக் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பின்னாடி முன்னாடி நெக்குக்கும் உங்களுக்கு கைக்கும் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இதோட ரேட் வந்து நானூறுரூவா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஸ் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சி இது ஒரு ரேட்டு. அதில் இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காப்பர் கலரில் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி பத்து. இந்த மாடல் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபது. உங்களுக்கு ஒர்க்கு கூட கூட ரேட்டு அதிகமாகிட்டே இருக்கும். இந்த ரெட் கலர் ப்ளவுஸோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சு. இந்த க்ரீன் கலர் நல்லா அழகாக இருக்குது, ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அதே நல்ல ஒரு ஆஸ் கலரில் பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒர்க்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரன்னிங் மெட்டீரியல் தான். ரன்னிங் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க்கெல்லாம் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் ரேட்டு மீட்ரு வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சி. இந்த இதில் வந்து நல்ல டார்க் கிரே கலரில் உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு தான் மீட்டரோட ரேட்டு. இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலுங்கும் போது எல்லாமே கலந்தாக இருக்குது. இந்த சாலோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றி ஒன்று ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த grey colour, black colour, white colour தனித்தனியாக உங்களுக்கு யூனிஃபார்ம் மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க. இந்த கோல்டன் கலர் இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு மீட்ரு.
இது வந்து net cloth material. Net cloth material வந்து பார்த்திங்கன்னா மீட்ரு எண்பது ரூபாலேருந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதில் இந்த பிளாக் கலர் நல்லா கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. இதில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்லாம் கொடுத்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க நெட்டு கிளாத்லேயும். இது உங்களுக்கு சாலாவும் நீங்கள் யூஸ் கிராண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு. இது எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் போட்ட ரன்னிங் மெட்டீரியல் தான். இதோட மீட்டரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. மெட்டீரியல் பார்த்துட்டிங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கலந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த கோல்டு கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்க் கிளாத் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மீட்டரோட ரேட் வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த கோல்டு கலர் ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினெட்டு மீட்டரோட ரேட்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளாத்துமே கலந்தான் இருக்குது. நல்லா லைனிங் போட்டு டிசைனில் நல்லா நெக்குக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி எழுபது. சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இது வந்து ஒவ்வொரு மீட்ரு வந்து மெட்டீரியல் அப்படியே செட் செட்டாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பத்தஞ்சு தான் இதோட ரேட்டு. இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட்டு நூற்றி எண்பத்தி ஏழு. நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஒர்க்கெல்லாம் நெக்கில் நல்லா ஆரி ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இந்த கோல்டன் கலர் ப்ளவுஸோட ரேட்டு இரநூத்தி ஒன்று. நல்லா குட்டி ஹேண்டாக அழகாக கொடுத்துருக்காங்க.